இன்னைக்கு நான் மிச்சம் இருக்கிற அரிசியில muthiya செய்ய போறேன். இது குஜராத்ல பாத்னா முட்டியான்னு சொல்லுவாங்க. இப்ப அரிசி muthiya செய்ய என்கிட்ட இங்க வேக வச்ச அரிசி சாதம் இருக்கு. மெஷரிங் கப் படி பார்த்தா இது கிட்டத்தட்ட 1 கப் அப்புறம் கொஞ்சம் அதிகம். இது முதலையே வேக வச்ச அரிசி சாதம், மிச்சமான சாதம் தான் இது. நறுக்குன கொத்தமல்லி, பச்சை மிளகா, அப்புறம் இஞ்சி. நீங்க வெங்காயம் அப்புறம் பூண்டு சாப்பிடுவீங்கன்னா இதுல வெங்காயம் அப்புறம் பூண்டை கூட சேர்த்துக்கோங்க. கேரட்டு கூட சேர்த்துக்கலாம். இது ரொம்ப சுவையா இருக்கும். எந்த ஒரு கீரை வகையை வேணாலும் நீங்க சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஓமமை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்க சீரகத்தை கூட பயன்படுத்திக்கலாம். அடுத்ததா சில மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். இது கொத்தமல்லி சீரக பொடி ஒரு 1.5 டீஸ்பூன் இருக்கும். 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூளை சேர்த்துக்கிற பெருங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்ப கொஞ்சமா உப்பை சேர்த்துக்கலாம். என்கிட்ட 1/2 கப் தயிர் இருக்கு. இதையும் இந்த கலவையில நான் சேர்த்துக்கிறேன். புளிப்பா தயிர் இருந்தா அது ரொம்பவே நல்லா இருக்கும். இப்ப அடுத்ததா பாதி எலுமிச்சை பழத்தோட சாறை சேர்த்துக்கலாம். புளிப்பா தயிர் இருந்தா அப்ப நீங்க இந்த எலுமிச்சை பழச்சாறை சேர்த்துக்க வேண்டாம். முட்டியாவை கொஞ்சம் மென்மையா கொண்டு வர நான் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை எடுத்திருக்கேன். அரிசி சாதம் அப்புறம் தயிர் இருக்கிறதுனால இது ஏற்கனவே மென்மையா தான் இருக்கும். இப்ப இதுல 1 கப் சாதாரண கோதுமை மாவை சேர்த்துக்கிறேன். இது எப்பயும் ரோட்டி செய்ய பயன்படுத்துறது தான். எல்லாத்தையும் ஒன்னா சேர்க்க கண்டிப்பா இதை சேர்க்கணும். 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவை சேர்த்துக்கலாம். கடலை மாவு முட்டியாக்கு நல்ல ஒரு சுவையை கொடுக்கும். 1 டேபிள் ஸ்பூன் ரவையை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ரவை வேண்டானா நீங்க அதை விட்டுறலாம். இப்ப எல்லாத்தையும் நல்லா கலக்கிக்கலாம். தேவைப்பட்டா மட்டும் கொஞ்சமா தண்ணீரை சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி தேவையில்லை. இப்ப இந்த கலவை ரொம்ப வர வரன்னு இருக்கிற மாதிரி இருக்கு. ஸோ நான் இன்னும் கொஞ்சம் தண்ணீரை சேர்த்துக்கிறேன். வெறும் ஒரு ஒரு ஸ்பூனை சேர்த்துட்டு நல்லா கலக்கிக்கலாம். இப்ப கைகளை பயன்படுத்தி இதை இந்த மாதிரி நல்லா தேய்ச்சு கலக்கிக்கலாம். இப்ப இந்த கலவை தயாராயிருச்சு. இதுல இருந்து முட்டியாவை தயார் செஞ்சு வேக வச்சுக்கலாம். இப்போ வடிகட்டியை எடுத்துட்டு இதுல கொஞ்சமா நான் எண்ணெயை சேர்த்து வச்சிருக்கேன். இதனால muthiya இதுல ஒட்டாது. உங்களோட கைகள்லையும் கொஞ்சமா எண்ணெயை தடவிக்கோங்க. முட்டியாவோட ஒரு பகுதியை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு சிலிண்டர் மாதிரியான ஒரு வடிவத்தை கொடுக்கலாம்.
அடுத்து முட்டியாவை எடுத்து இப்படி வடிகட்டியில இப்படி வச்சுக்கோங்க. அடுத்ததா முட்டியாவை வேக வைக்கலாம். இங்க பாத்தீங்கன்னா நான் இந்த முட்டியாவை இது மாதிரி ரெண்டுத்துக்கும் நடுவுல இடைவேளை இருக்கிற மாதிரி வச்சிருக்கேன். இப்படி வைக்கிறது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அப்பதான் முட்டியா நல்லா வேகும். இப்போ முட்டியாவை வேக வச்சுக்கலாம். தண்ணீரும் நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இது மாதிரி இத வச்சுக்கலாம். தண்ணி இப்ப கொதிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். முட்டியா வேக ஒரு 20 நிமிஷம் எடுத்துக்கும். இது மாதிரி வச்சு மூடிக்கிறேன். இதனால வேகும் போது வர தண்ணி முட்டியா மேல விழாம இருக்கும். 20 நிமிஷம் ஆயிருச்சு. ஒரு தடவை முட்டியாவை பார்த்துக்கலாம். பாருங்க, இது ரொம்ப சுத்தமா வெளியில வருது. இதுக்கு அர்த்தம் முட்டியா நல்லா வெந்துருச்சு. இப்ப முட்டியாவை வெளியில எடுத்துட்டு நல்லா ஆறுறதுக்காக விட்டுறலாம். முட்டியாவை நல்லா வெட்டி வச்சாச்சு. இப்போ இதுக்கான தாளிப்பை தயார் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை எடுத்திருக்கேன். இதுல 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலா நீங்க சீரகத்தை கூட பயன்படுத்திக்கலாம். அடுத்ததா 1/2 டீஸ்பூன் பெருங்காயத்தை சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் வெள்ளை எள்ளை சேர்த்துக்கலாம். அடுத்து 1.5 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூளை சேர்த்துக்கலாம். உங்க காரத்துக்கு ஏத்த மாதிரி இதை பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இதுல முன்னாடியே நம்ம பச்சை மிளகாய சேர்த்திருக்கோம். சிவப்பு மிளகாய் தூள் லேசா வறுக்கப்பட்ட உடனே இந்த முட்டியாவை நம்ம சேர்த்துக்கலாம். இப்படி பண்ணாதான் நல்லா இருக்கும். இதை ஒரு தடவை திருப்பி போட்டுக்கலாம். இதை நீங்க ஸ்பூன் பயன்படுத்திலாம் திருப்பி போடக்கூடாது. ஏன் சொல்றேன்னா இது உடஞ்சு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப பாருங்க, முட்டியா முழுசா ரெடி ஆயிருச்சு. இப்ப இந்த சமயத்துல கடைசியா கொஞ்சம் எலுமிச்சை பழச்சாறை சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், ஆனா இதோட சுவை ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப கடைசியா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைய சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிருச்சு. இதை வேகமா பரிமாறிக்கலாம். ஏன்னா முட்டியா ரொம்ப சூடா இருக்கும் போதுதான் சுவையா இருக்கும். ஒவ்வொரு குஜராத்திக்கும் முட்டியா தான் ஃபேவரட் ஸ்நாக்கா இருக்கும். டீ அப்புறம் முட்டியா போதும், லைஃப் is set. இதோட மேல் பக்கத்துல நான் இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கிறேன். இப்ப இங்க தயாராயிருச்சு மிச்ச அரிசி சாதத்துல இருந்து ரொம்ப சுவையான முட்டியா.
சூடான muthiya அப்புறம் டீ, இதுதான் பார்ட்டி.